வணக்கம் ஐயா.
வணக்கம்.
உங்களை இன்றைக்கு இந்த முருகனுடைய ஆலயத்தில், அதுவும் பிரசித்தி பெற்ற முருகனுடைய கதிர்வேலாயுத சுவாமி இந்த ஆலயத்தில் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. உங்களுடைய வீடியோக்களை பார்த்து எல்லாரும் சிறப்பான பதில்களை எங்களுக்கு தந்து கொண்டிருக்கின்றார்கள். அவருடைய ராஜாமணி ஐயா ஐயாவுடைய சேவையும் உங்களுடைய சேவையும் உண்மையிலேயே வேல் கோயிலுக்கு மிகவும் உறுதுணையாக இருக்கின்றது. அந்த வகையில் முதலில் உங்களுக்கு பாராட்டுகளை தெரிவித்துக் கொண்டு, இன்றைய இந்த முருகனுடைய அந்த தேர் திருவிழாவை பற்றி நீங்கள் கண்டு தரிசிச்சீர்கள், அதை பற்றி ஒரு விவரணமான ஒரு சிறு.
அதாவது இங்கே வந்தது வந்து போன வருஷம் வந்து இங்கே வரணும் அப்படின்னு என்னோட நபர் வந்து சொல்லியிருந்தாங்க.
ஓமா
வர முடியல. நான் வேற ஒரு கோயிலுக்காக திடீர்னு வளைக்க வந்த வரப்பட்டது. திடீர்னு நேற்று நைட்டு வந்து நேற்று நேற்று மத்தியானம் வந்து கிளம்பி இங்கே வர வேண்டிய சூழ்நிலை.
ஓமா
எப்பவுமே முருகனுக்கும் எனக்கும் ஒரு பெரிய ஒரு தொடர்பு இருக்குது. ஏன்னா எப்பவுமே முருகா முருகா முருகான்னு சதா காலம் சொல்லி கொண்டிருப்பேன். இந்த கோயிலுடைய சிறப்புகள் இங்கே வந்தேன், சாமி கும்பிடணும்னு சொன்னோம், சாமி கும்பிட்டோம். இன்னைக்கு தேர் பார்த்தோம். இத்தனை பேர் அன்னதானத்துக்கு ரொம்ப சிறப்பாக இருந்தாங்க. நேராக வந்து கதிர் வேலாயுத சாமி திருக்கோயில், அன்னை ராஜராஜேஸ்வரியாவும் காமாட்சியாவும் இங்கே இருக்கக்கூடிய அஞ்சாம் தேதி இந்த திருவிழா வந்து ஆரம்பிச்சிருக்கு.
ஓமா
அஞ்சாம் தேதி திருவிழா ஆரம்பிச்சு கரெக்டாக பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னால் ரொம்ப அழகாக இன்றைய தினம் பதிமூணு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தேர் திருவிழா ரொம்ப அழகாக நடந்திருக்கு. இந்த தேர் திருவிழா அதே மாதிரி நாளைய தினத்தில் பார்த்துட்டிங்கன்னா தீர்த்த உற்சவம் இங்கே நடக்குது.
தீர்த்தோற்சவம்
இப்படி பதினஞ்சாம் தேதி வரைக்கும் இந்த கோயிலில் அவ்வளவு சிறப்பாக ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய மக்கள் அனைவரும் இந்த கோயிலை சார்ந்தவர்கள் எப்பவுமே கந்தா குமரா கதிர்வேலா வேலவா வேலாயுதா தண்டாயுதபாணி முருகா முருகா முருகான்று சதாகாலம் சொல்லக்கூடிய பக்தர்கள் இன்றைய தினத்துல இங்க இருக்காங்க. எல்லா பக்தர்களும் கூடக்கூடிய ஒரு பெயர் இருக்கு. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, சிவனை வணங்கக்கூடிய பக்தர்களுக்கு சைவர்கள் என்று சொல்வார்கள். விநாயக பெருமானை வணங்கக்கூடிய பக்தர்களுக்கு பார்த்தீங்கன்னா கானாபத்தியர்கள்னுவாங்க.
மாணவர்கள்
அதே மாதிரி முருகப்பெருமானை வணங்கக்கூடிய பக்தர்களுக்கு கௌமாரர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போன்று சக்தியை வழிபடக்கூடிய பக்தர்களுக்கு சாக்தர் அப்படின்னு சொல்லுவாங்க.
சார்
வைஷ்ணவர்கள் அப்படின்னு பெருமாளை வணங்கக்கூடிய பக்தர்களுக்கு சொல்லுவாங்க. இங்க எல்லாரும் முருக பக்தியில வந்துட்டோம். எல்லா வீட்லயும் கந்தசஷ்டி கவசம் இல்லாம இருக்காது, கந்த குரு கவசம் இல்லாம இருக்காது.
இது உண்மை உண்மை.
அம்மா அப்பா குலதெய்வம் டக்குன்னு வரக்கூடிய பேர் முருகா அப்படின்னு வந்துடும்.
முருகா
அதிலும் கண்டி கதிர்காம கந்தன், கதிர்வேலன், வேலாயுதன், தண்டாயுதபாணி, இப்படி பல பெயர்களால் அழைக்கப்படக்கூடியவர் இந்த முருகர். இந்த முருகனுடைய அழகு, அம்சம், சிறப்பு. இந்த கோயிலில் ஒரு சிறப்பு இருக்கு எல்லா கோயில்லையோட. என்ன அப்படின்னு பார்த்தா, கோயில் சாமிக்கு நேராக நவக்கிரகம் இருக்கு.
யா
சாமிக்கு நேராக நவ, அதுவும் சனீஸ்வரர் நேராக இருக்கார்.
நேர நேராக இருக்கிறார். உண்மை.
ஏ உலகத்துல எங்கேயுமே அந்த மாதிரி இருக்காது. சனீஸ்வரர் நேராக இருக்கக்கூடிய ஒரு முருகர்.
நேர
கோவை மாவட்டத்துல காந்தி பார்க் என்ற முருகர் கோயில்ல அந்த இடத்துல சாமிக்கு நேரா அந்த சாமி பேரும் தண்டாயுதபாணி, இந்த சாமி பேரும் தண்டாயுதபாணி.
ஆஹா ரெண்டாயிரம் வாங்க
இதுல இன்னொரு சிறப்புகள், இன்னைக்கு என்ன கிழமை,
ஞாயிற்றுக்கிழமை திங்கள்
நாளைக்கு என்ன கிழமை? திங்கக்கிழமை. நாளை மறுநாள் செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு உகந்த நாளோட இந்த இது வந்து பூர்த்தி ஆகுது.
இது முடியுது.
அவ்வளவு சிறப்புகள் உண்டு.
பூர்த்தி நிறைவு நிறைவு செய்வோம்.
அதாவது வேலாயுத சாமியை மட்டும் முருகன் மட்டும் எப்படி பாவிப்போம், எப்படி பழகுவோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, குழந்தை முருகனாக பாவிப்போம், குமரனாக பாதிப்போம், என் கடவுளாக பாதிப்போம். இங்க முருகனுடைய பேரு வேலாயுதம்னு பேரு. வேலை ஆயுதமாக கொண்டவர்.
நிச்சயமாக
இவர் குழந்தை வேலாயுதனாகவும் இருக்கார், குமரன் வேலாயுதனாகவும் இருக்கார், கதிர் வேலாயுதனாகவும் இருக்கார்.
வேதா
அப்படி இருக்கக்கூடிய இந்த முருகன் நேரா நவக்கிரகம் நோக்கி எப்பேற்பட்ட சனி பகவானுடைய தோஷங்கள் இருந்தாலும், நவக்கிரகங்கள் தோஷம் இருந்தாலும், நவக்கிரகங்களை போக்கக்கூடிய அந்த சக்தி, அந்த கெட்டதை போக்கக்கூடிய சக்தி வாய்ந்தவர் இங்க இருக்கக்கூடிய இந்த முருகன். எனக்கு ஒரு பெரிய வரம். இந்த ஐரோப்பால, Germany யில, அதுவும் எசன் முருகன் கோயில இன்றைய தினத்தில் நான் நினைக்கல வரணும்னு முருகன் ஈர்த்து கொண்டு வந்துட்டார்.
கோயில். ம் நிச்சயம்
நான் இங்க வந்து உங்களை பார்ப்பேன்னு நினைக்கல, நீங்க என்ன பார்ப்பேன்னு நினைக்கல.
நிச்சயமா நினைக்கல. உண்மை.
ஆனா நம்ம இத்தனை வருஷம் பார்த்துட்டு இருக்கோம், இப்படிதான் எல்லாமே நடக்குது.
தொடர்புல இருந்திருக்கிறோம்.
அதனால முருக பக்தர்களுக்கு மட்டும் எது எப்போ என்னன்னு தெரியவே தெரியாது. கண் கலங்கி நின்றால் அடுத்த சனம் அடுத்த நிமிடம் வந்து நான் இருக்கேன் கவலைப்படாத.
உண்மை.
அஞ்சு முகம் தோன்றும், ஆறு முகம் தோன்றும், வெஞ்சமடரில் அஞ்சேல் என வேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் நினைக்கில் இரு காலும் தோன்றுமே, முருகா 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 என்று ஓதுவார் முன் சொல்லுவாங்க. கடன் தொல்லை இருக்கா, என்னையோ எத்தனையோ சொல்லுவாங்க, ஒன்றும் சொல்லாத முருகா கல்யாணம், முருகா குழந்தை, முருகா எல்லா விஷயத்தையும் காப்பாற்றக்கூடிய ஒரு சக்தி முருக சக்தி. அந்த முருகப்பெருமான்றதுல சந்தேகமே கிடையாது. அவ்வளவு சிறப்பு வாய்ந்தவர். இங்க இருக்கக்கூடிய முருகர் வள்ளி தெய்வானையுடன் காட்சி கொடுக்கிறார். இன்னைக்கு அந்த ஒரு பெரிய வரப்பிரசாதமான ஒரு நாள்.
உண்மையிலேயே இந்த ஆலயம் மிகவும் பல சிரமங்களை கடந்த ஆலய நிர்வாகத்தினர் பன்னெடுங்காலமாக எனக்கு தெரியும். பல சிரமங்களுக்கு மத்தியில் இந்த ஆலயத்தை இவ்வளவு சிறப்பாக நடாத்தி கொண்டு வருகின்றார்கள். இந்த நேரத்தில் பிரதம குருவாக இருக்கிற ஸ்ரீகர குருக்கள் ஐயா அவர்களுக்கும் என்ன அவர் தொடர்ந்து இந்த அவருடைய அலங்காரங்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், மிகவும் ஒரு சிறப்பான அலங்காரம். உண்மையிலேயே எல்லாருக்கும் இந்த நேரத்தில் நான் உங்கள் சார்பாக எங்கள் வேல்கோவில் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றி நன்றி
ஏண்டா கும்பாபிஷேகமும் நாங்கள் பதிவாக்கி இருக்கின்றோம் ரெண்டு வருடங்களுக்கு முதல், ரெண்டு மூன்று வருடம் என்று நினைக்கின்றேன். உண்மையிலேயே இப்படி ஒரு ஆலயத்தை அமைத்து, அதுவும் இந்த நகரம் மிகவும் சிறப்பு வாய்ந்த நகரம். பல உங்களுக்கே தெரியும், இங்கெல்லாம் சோலைகளுக்கு மத்தியில் அவர்கள் வீட்டிலிருந்து அருள் பாலிக்கின்றார். உண்மையிலேயே இந்த நேரத்தில் ராஜாமணி சகோதரனுக்கும் உங்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் உங்களோட வீடியோக்களை பார்த்து அவர்கள் சொல்லும் பொழுது உண்மையிலேயே நேற்றும் நாகபூசணி அம்மன், பிராங்க்போர்ட் நாகபூசணி அம்மன் தேர் திருவிழா அங்கே சென்று விட்டு அப்படியே வந்து சில நேரங்களில் ஹிந்தி ஃபுல்லாயிரும், சில நேரம் தொடர்பு கொள்ள முடியாமல் இருக்கும். அப்படி இருந்தும் இன்றைக்கு நாங்கள் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம். முருகனுடைய பெருங்கருணை. உங்கள் இருவருக்கும் எங்களுடைய வேல்கோவில் சார்பாகவும் அடியவர்கள் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றி நன்றி.
மிக்க மிக்க நன்றி.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.